மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்ட விமல் வீரவன்ச. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளதாக பொலிஸ் தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. அதன்படி இன்று விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்து வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை முன்பாக மாணவியின் தந்தை மீது தாக்குதல். திருகோணமலை ஸ்ரீ சண்முக இந்து மகளிர் கல்லூரியிலிருந்து தனது மகளை ஏற்றிச் செல்ல காத்திருந்த தந்தை மீது முச்சக்கர வண்டியில் வந்த சிலர் கடந்த ஏழாம் திகதி தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொளி இன்று வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலின் பின்னர் பாதிக்கப்பட்ட நபர் திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் நூறிற்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. நாடளாவிய ரீதியிலுள்ள மருந்தகங்களில் சுமார் நூறிற்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகள் இன்னும் முக்கிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக அந்த கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ கூறியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயம். அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் இன்று இடம்பெறும் மலையக சமூகத்திற்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறினார். உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் இலங்கை விஜயம். உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். வேர்ல்ட் ஹெல்த் ஓர்கனைசேஷன் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய குழுவின் எழுபத்தி எட்டாவது அமர்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொள்வதற்கான அவர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். வேர்ல்ட் ஹெல்த் ஓர்கனைசேஷன் ஏற்பாடு செய்துள்ள இந்த மாநாடு நாளை முதல் பதினைந்தாம் திகதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளது. தென்னிலங்கையில் கோர விபத்து. நாரம்மல அலகிடியாவ பகுதியில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். லொறி கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்தில் மோதி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்போது லொறியின் பின்புறத்தில் பயணித்த இருவரும் லொறிக்கு அடியில் நசுங்கி காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். ஈழப் போரில் வெள்ளைக் கொடியுடன் சரணடைந்தவர்கள். ஈழப் போரின் இறுதித் தறுவாயில் கோட்டாபய ராஜபக்ச சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளைக் கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொளி எடுத்த ஊடகவியலாளரை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார்.
யாழ் கடற்கரையில் இளம்பெண்ணின் சடலம். யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அண்மையில் பெண்ணின் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. இன்று காலை இவ்வாறு சடலம் கரையொதுங்கியுள்ளது. பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயதிற்குட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.